நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். சிக்கன் பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக வாங்கிக்கோங்கம்மா. 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். புளிப்பு இல்லாமல் கெட்டியான தயிர் 1 ஸ்பூன். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்து சேர்த்துக்கங்கம்மா. ஃபர்ஸ்ட் நல்லா கலந்துருங்க. அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு இன்னும் கூட சேர்த்துக்கலாம். அதிகமாயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும் சாப்பிட்றதுக்கு. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. சிக்கன் வந்து மசாலா கூட நல்லா ஒட்டணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்துருங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறணும். இப்போ ஒரு கடாயில 3 கிராம்பு ஒரு பட்டை சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே 3 காஞ்ச மிளகாய். இதெல்லாம் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கோங்கம்மா. மல்லி வரப்பட்டு வரும்போதே வாசனை நல்லா வரும். அது வரலும் அடுப்பு தீயை குறைச்சி வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வரப்பட்டு வந்ததும் இப்போ ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து நல்லா தண்ணி விட்டு பேஸ்டா அரைச்சி எடுத்துக்கலாம். சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமா சேர்த்துங்க, ரொம்ப அதிகமா சேர்க்காதீங்க. கொஞ்ச நேரம் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஊற வச்சிருக்க சிக்கன் வந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு ஒரு பீஸா எடுத்து சேர்த்துக்கலாம். சிக்கன் இது போல சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறம் திருப்பி திருப்பி விடுங்க. ஒரு பக்கம் செவந்து வந்ததும் இப்போ வந்து அப்படியே திருப்பி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் வந்து திருப்பி திருப்பி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா ரோஸ்ட் ஆகணும் சிக்கன். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகணும். அதே போல நல்லா வெந்து வரணும். நல்லா வெந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. இதே போல இருக்கிற சிக்கன்லாம் பொரிச்சு எடுத்துக்கோங்கம்மா. சிக்கன் பொரிச்ச எண்ணெயில அதிகமா எண்ணெய் இருந்தா எடுத்துருங்க, இல்லைன்னா கம்மியா இருந்தா அதே எண்ணெயில கொஞ்சமா ஜீரகம் சேர்த்துக்கலாம். 10 பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கி வச்சிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் கூடுதலாவே சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்கம்மா. கொஞ்ச நேரம் அப்படியே வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கினா போதும். எண்ணெய் வந்து சூடான எண்ணெய் தான், அதனால ஒரு நிமிஷம் வதக்கினாலே போதும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைம்ல நம்ம மிளகு சீரகம்லாம் வறுத்துட்டு அரைச்சி வச்சிருக்கோம். தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை சேர்த்துடலாம். மிக்சி ஜாரை கழுவி ஊற்றி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரை கழுவி சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கணும். தண்ணி வந்து இதுக்கு மேல சேர்க்காதீங்கம்மா, இந்த அளவுக்கு தான் இருக்கணும் கிரேவியா. நம்ம வந்து ஏற்கனவே வந்து சிக்கன்ல உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து உப்பு பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். 2 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் வந்து நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. அதே போல நல்லா திக்கா இருக்கு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சிருக்க சிக்கன் வந்து சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டா இருக்கும். இதை போல செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல இது வந்து சப்பாத்தி சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷா ரொம்பவே நல்லா இருக்கும். கூடவே கொஞ்சமா கொத்தமல்லி சேர்த்துடலாம். அவ்வளவுதாம்மா, ஒரு டிஃப்ரெண்டான நல்ல ஒரு டேஸ்டான சிக்கன் கிரேவி ரெடி.
அர்த்தம். நம்ம வந்து எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சிடலாம். அவ்வளோதான், நல்லா கிறிஸ்பியான ஒரு கோதுமை மாவு சமோசா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்களே சொல்லாத வரைக்கும் யாருமே வந்து இது கோதுமையில் செஞ்சது நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஈஸியான ரெசிபீஸ்க்கு நம்ம ஃப்ளேவர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.